அல்லாவை வணங்குகின்ற அனைத்து உறவுகளுக்கும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி. கடவுள் இருக்கிறான் என்பதை கருணை கொண்டு நினைவில் கொள் என் உறவுகளே. ஐக்கிய நாடுகள் மனித உரிமையில் இஸ்ரேல் நடத்தியது இனப்படுகொலைதான் என்கின்ற விடயத்தினை ஐநா சபையினுடைய இனப்படுகொலை விசாரணை ஆணையம் அறிவித்துள்ளது. அதற்கு தலைமை தாங்கக்கூடிய அன்பு அம்மா நவநீதம் பிள்ளை அவர்கள் இதனை தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபையில் மேற்கொள்ளப்பட்ட இஸ்ரேல் பாலஸ்தீன தாக்குதல் தொடர்பான இஸ்ரேலுடைய நடவடிக்கை தொடர்பாக ஆராயப்பட்டு வந்தது. அந்த தீர்ப்பாயத்தின் ஆணையத்தின் முடிவின் அடிப்படையில் பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலிய இராணுவம் மேற்கொண்டது இனப்படுகொலை என்கின்ற முடிவுக்கு வந்துள்ளது. இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பாலஸ்தீனத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் நான்கு இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த குற்றச்சாட்டுகள் மிக மிக முக்கியமானவை. இஸ்ரேல் மேற்கொண்ட அபத்தமான அபாயகரமான நடவடிக்கையில் ஒன்று பலஸ்தீன மக்களின் இனப்படுகொலைகளை தடுப்பது, கர்ப்பிணி தாய்கள் இளம் பெண்களை குறிவைத்து அழித்தல், இதை படு மோசமாக மேற்கொண்டு வருகிறது. அதனால்தான் சிறார்கள் தங்கியிருக்கிற இடமெல்லாம் குறிவைத்து குண்டுகளை வீசி கொன்றொழித்தான். கொத்து கொத்தாக குஞ்சுகளையும் பிஞ்சுகளையும் கொன்றொழித்து வந்தது. அங்கு நடந்தது ஒரு இனப்படுகொலை என ஐநா மன்றம் இன்றைக்கு அறிவித்துள்ளது. அதனால் உலகெல்லாம் உடைய மாண்புமிக்க மனுஷனெல்லாம் சல்யூட் அடிக்கிறான் ஐநாவுக்கு, ஐநாவுக்கு அடிக்கிறான் சல்யூட். இதுதான் இதாண்டா உண்மை பாத்தியா, கர்மா விடாது பாத்தியா. அடுத்த இரண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரை ஏறத்தாழ எழுபத்தி ஆண்டுகளுக்கு மேலாக பலஸ்தீன மண்ணை அபகரித்து இனப்படுகொலையில் இஸ்ரேல் நீட்சியான நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறது. இதை இனி விடவும் முடியாது முடியாது ஆக தண்டிக்க வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வந்திருக்கிறது. நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாடுக பாலஸ்தீனத்தை அங்கீகரிச்சான். கைதடா சலூட், கைதட்டு, எல்லாம் கைதட்டு கைதட்டு, மகிழ்ச்சியாரு மகிழ்ச்சியாரு. இதுக்கு பிறகு விடக்கூடாது. நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாடுக அழிச்சுக்க. நாங்க இஸ்ரேலுக்கு எதிரானவன் அல்ல, ஆனால் நீ செய்தது இனப்படுகொலையா இல்லையா? உன் மக்கள் இறந்தால் அது படுகொலை, இந்த மக்கள் இறந்தால் மட்டும் அது என்னது? எல்லாம் சொல்றானே, நாங்கள் ஒரு படுகொலை செய்யல. இந்த நேரத்தில் ஐக்கிய நாடுகள் சபை எடுத்திருக்கக்கூடிய இந்த விடயம் வரவேற்கத்தக்கது, பாராட்டக்குரியது, மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. பாலஸ்தீனம் வீட்டுல பாத்தியா, இனி இன பாலஸ்தீன மக்களை போட்டு போட்டு அடிச்சு இனப்படுகொலை மேற்கொண்டார். உலக முடிவுக்கு வந்துட்டு இதுக்கு பிறகும் இவன் நெத்தன்யாவை விட்டு வச்சா மூன்றாம் உலக போற மூட்டி விட்டுருவான். தான் செய்த இனப்படுகொலையை மறைக்கிறதுக்கு மற்ற நாடுகளை இவனே பலிந்து போற தடுக்கிறான். இப்ப அரபிய தேசத்துல கொண்டு அடிச்சுட்டான். இப்ப அரபு நாட்டு எண்ணெயை நிப்பாட்டி விட்டான்டா, ஒன்றை சேர்ந்துட்டான்டா இங்க மக்கள் ஆட்சி கவுத்து விட்டுருவான். அப்ப தண்ட நாட்டு ஆட்சி கவுக்க பக்கத்துல மற்ற நாட்டின் ஆட்சியை கவுக்கு நோக்குமா நோக்கமாகத்தான் கபட நாடகத்தை இவர் ஆடிக்கொண்டிருந்தார் நெத்தன்யாகு. உலகம் விழித்திருக்கிறது.
ஐநாவின் மூலமாக வைக்கப்பட்ட இந்த செக்மெண்ட் நடவடிக்கை என்பது இப்பொழுது நெத்தன்யாகுவை கைது செய்ய வேண்டும். இனப்படுகொலை அறிவிச்சாச்சு, சர்வதேச பிடிவராந்து கூட இருக்குது, அவரை தூக்கணும். இந்த மொசாட்டினுடைய உளவு தளபதி, ராணுவ தளபதிகள், நெத்தன்யாகு உள்பட்ட ஏறத்தாழ முப்பதுக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய ராணுவ தளபதிகள் உள்ளிட்டவர்களை தூக்க வேண்டிய சூழலுக்கு வரும் என செய்திகள் வெளியீடு வருகின்றன. இந்த இந்த இனப்படுகொலை மேற்கொண்டால் மட்டும்தான் ரஷ்யாவுடைய விளாடிமிர் புட்டினையும் பிடித்து சிறையில போட முடியும். இதை முடித்தால்தான் இலங்கையில் இருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தையும் கொண்டு சிறையில போட முடியும். ஆக இஸ்ரேல் போச்சுன்னா எனக்கு தெரிந்த ஐந்து நாடுகள் உள்ளுக்க இனப்படுகொலை கிண்டுவான். முதலாவது இலங்கை, ரெண்டாவது ரஷ்யா, மூன்றாவது உக்ரைனுக்கும் வரும். அதோட இன்னும் ரெண்டு நாடு நீங்க பிடிச்சிக்கோ எந்த நாடு அந்த நாட்டையும் பிடிப்பான். அப்ப இதுல மிக முக்கியமான விடயம், இன்றைய ஐக்கிய நாடுகள் சபை விசாரணை ஆணையம் பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் மேற்கொண்டது இனப்படுகொலை தான் என்கின்ற முடிவுக்கு வந்திருக்கு. விசாரணை தீர்ப்பாயம் தீர்ப்பு எழுபத்தி ரெண்டு பக்கங்கள் நிறைந்த பிரதான நான்கு முதல் ஐந்து குற்றச்சாட்டுகள் பிரதானமாக வைக்கப்பட்டுள்ளது. ஐந்து இனப்படுகொலை குற்றச்சாட்டு வைக்க, அதுல பல பிரிவுகள் கொண்டு வரான். அதுல மிக முக்கியமானது பாலஸ்தீன மக்களின் இனப்பெருக்கத்தை தடுப்பது நோக்கமாக கொண்டு இஸ்ரேல் இந்த இனப்படுகொலையை நடத்தி வந்ததாக அது குற்றம் சாட்டி இருக்குது. அதை கண்டுபிடிச்சு காரணங்களை கண்டறிஞ்சிருக்காங்க. குற்றம் சாட்டியில காரணங்களை கண்டறிஞ்சிருக்காங்க, உறுதிப்படுத்தியிருக்காங்க இது நடந்திருக்கா அப்படின்னு. ஆக இன்றைக்கு வந்த தகவல் அடிப்படையில் காசாவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு நடந்த யுத்தத்துல அறுபத்தி ஐயாயிரத்து பேரை கொன்றிருக்கான். ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவன் காயமடைஞ்சிருக்கான். ஐந்து லட்சம் வீடுகள் தரமட்டம். இப்போ மக்கள் ஓடிக்கிட்டு இருக்கான். இந்த செய்தி எதிர்நோக்கம்ல இருக்கு, போய் பாருங்க. நானூத்தி ஐம்பத்தெட்டு சிறுவர்கள் பட்டினியால செத்து போய். அந்த புள்ளை என்னையா செஞ்சிச்சு? பாவம் இல்லையா? அந்த பிள்ளைகள் என்ன செய்தார்கள்? அந்த குஞ்சும் பிஞ்சும் என்னையா செஞ்சது? ஒட்டிய வயித்தோட என் தம்பி தங்கச்சி செத்து போய் கிடக்குறான். வயிறு பத்தி எரியுது. ஒரு அம்மாவா, ஒரு அப்பாவா, ஒரு தந்தையா, ஒரு தாயா, ஒரு அக்காவா, அண்ணாவா, உனக்கு வயிறு வலிக்குமா இல்லையா? நெஞ்சு வலிக்குமா இல்லையா? சின்ன பச்சம் புள்ளையா என்ன பண்ணிச்சான்? பட்டினி போட்டு குடிக்க தண்ணி இல்லாம, உணவு கொடுக்காம, எங்க எல்லா பாதையை மூட்டி வச்சுட்டு அடிக்கிறியே. முள்ளிவாய்க்கால எங்கள் இனத்தின் மீது சிங்கள ராணுவம் மேற்கொண்ட மிக கொடூரமான தாக்குதலுக்கு ஒப்பான தாக்குதல் இதை காணப்படுது. எல்லா பாதையை மூட்டி வச்சுட்டு அடிச்சான். இங்கேயும் வந்தானே அப்பாவி மக்கள் வண்டில அந்த கழுதைகள்ல இரு பூட்டிக்கிட்டு வண்டியில எடுத்துக்கிட்டு போனான். குடிக்க தண்ணி இல்லை, சாப்பிட சாப்பாடு இல்லை. இதுவும் ஒரு இனப்படுகொலை தான். இதையும் குற்றம் சாட்டியிருக்கான், இதுவும் இனப்படுகொலை தான். ஆக பலஸ்தீன நாட்டை ஒட்டுமொத்தமா அழிக்க போய் இன்றைக்கு அது ஒரு சுதந்திர நாடாக பிரகடனப்படுத்தி அது தனி நாடு அங்கீகாரத்தை இஸ்ரேல் தான் இன்று பெற்றுக் கொடுக்கிறது கொடுத்திருக்கிறது. இதனுடைய முடிவு அது தனி நாடு என்று அங்கீகரிக்கப்பட போது விரைவில் ஐக்கிய நாடு சபையில நூற்றி தொண்ணூற்றி நான்காவது நாடாக தனி நாடாக பலஸ்தீனம் உதயமாக போறது உறுது. அடுத்த பாட்டை நான் எழுதுறேன். இப்போ ஒரு பாட்டு வருது பலஸ்தீனத்துக்கு, விரைவில் வரும். ஒரு மூன்று நாலு நாளுக்கு அஞ்சு நாட்கள் அவ போட்டுருவோம் நான். அதற்கு பிறகு இன்னொரு பாட்டு எழுதிடுவோம். அண்ணன் தம்பிலாம்பா விடக்கூடாது, எழுதிடுவோம்பா, பப்ளிக்கா எழுதலாம்பா. அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நாடு, நாங்கள் அது பாட்டா போடுவோம். ஏன் போடக்கூடாது?
ஏன் போடக்கூடாது? ஏன் அண்ணன் தம்பிக்கு ஏன் போடக்கூடாது? மகிழ்ச்சியான தருணம். ஐக்கிய நாடுகள் சபையில அறுபத்தையாயிரம் உயிர்கள். இன்றைக்கு இந்த பாலஸ்தீன நாடு உதயத்துக்கு பின்னால எத்தனை ஆயிரம் மனித உயிர் பலி இருக்கு, எத்தனை ஆயிரம் தியாகிகளுடைய தியாகங்கள் இருக்குது, எத்தனை நாட்டின் தியாகம் இருக்கு தெரியுமா? என்றைக்காவது ஐக்கிய நாடுகள் இதை கண்டறிந்து பரவ அறிவிச்சு, நீங்க அறிவிச்சிட்டா சரி, இனி இஸ்ரேல் அடக்குவியா? நீங்கள் ஐக்கிய நாடு சபை என்பது நெத்தன்யாவுடைய இந்த நடவடிக்கையை நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்த தரவினால் ஐக்கிய நாடு சபை மதிப்பிழந்து போயிடும். அது பல்லு பிடுங்கிய பாம்பாக மாறிவிடக்கூடிய அபாயம் இருக்கு. அதனால அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு பொறுப்புணர்வு இருக்குது, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அந்த பொறுப்புணர்வு அடிப்படையில நவநீதம் பிள்ளை அம்மா அவர்கள் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. இது மிக மிக முக்கியமான ஒரு விடயம். இது விசாரணை ஆணையம் கொடுத்த தீர்ப்பு வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு. இது பலஸ்தீன மக்களுக்கும் பலஸ்தீன உலக நாளிலே நீதியையும் மனுநீதியையும் நேசிக்கக்கூடிய மக்களுக்கு இது மிக முக்கியமான செய்தி. விழுந்து விழுந்து கிடந்தோம், எழுந்து நடக்க முடியாமல் எங்களை ஏறி ஏறி அடித்தாய் என்று எழுந்து விழுந்திருக்கிறது. நீங்கள் செய்தது இனப்படுகொலை என்பதை ஐக்கிய நாடுகள் மன்றம் என்று அறிவித்திருக்கிறது. பலஸ்தீன நாடு உதயமாகிறது என்று எங்கள் கொடிகளை ஏந்தி பிடித்து உலகம் முழுக்க வாழக்கூடிய அத்தனை மக்களும் இன்றைக்கு மகிழ்ச்சி ஆரவாரம் கொள்ளுவான். இந்த மகிழ்ச்சிக்கு பின்னால எத்தனை ஆயிரம் உயிர்கள் பலி இருக்கிறதா நீ மறந்து விடாத, எத்தனை தியாகம் இருக்கிறத மறந்து விடாது. இன்றைய தினம் ஐக்கிய நாடுகள் சபைகள் நடந்தது இனப்படுகொலை என அறிவித்திருக்குது. சர்வதேச நீதிமன்றம் சொல்லிட்டது இனப்படுகொலை, ஐக்கிய நாடும் அறிவிச்சிட்டது. அப்ப இனி தனி நாடு தான் பாக்கி, அதை கொடுத்து விட்டுரு, கொடுத்து விட்டுரு. என் உரிமை என் உரிமையை நான் காக்க எனக்கு உரிமை உண்டு, உன்னுரிமை நீ காக்க உனக்கு உரிமை உண்டண்டா, என் உரிமை நான் காக்க எனக்கு உரிமை உண்டு. இனி பலஸ்தீனம் அதை கேட்டு அடிக்கும். ஆக மகிழ்ச்சியான செய்தி, இந்த செய்தியை கடத்துங்க உறவுகளை, மகிழ்ச்சி கையை தட்டுங்க எல்லாரும். ஆனாலும் வலிக்கிறது நெஞ்சு. இந்த இந்த விடுதலைக்கு பின்னாலும் இந்த தீர்ப்புக்கு பின்னாலும் எத்தனை உயிர் இருக்குது, விடக்கூடாது. நாடுகளுக்குள்ளே பூந்து அடிக்கிற இஸ்ரேல் இனி நாட்டை தனிநாட்டை அங்கேயும் குறிச்சா நான் விடவா போறான்? அவன எல்லைக்குள்ள தான் ஒரு நாடு உள்ளுக்குள்ள போகணும், மற்றது எகிப்துக்களை போகணும். இதுக்கு ஒரு மாற்று வழியை அவங்க கண்டுபிடிக்கணும். தற்சார்பு பொருளாதாரத்துல அந்த பொருளாதாரத்தை கட்டியமைச்சு தான் பலஸ்தீனம் கட்டியமைக்க முடியும். இஸ்ரேலுக்குள்ள அவ போகக்கூடாது, இஸ்ரேலுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடாது, அவனை கட் பண்ணணும். எகிப்துக்கால வரணும். அப்ப எகிப்துக்கு தான் இனி வந்து வழியை மாத்தணும். ஏன்னா அது ஒரு இஸ்லாமிய நாடு வாழ்ந்து வளர்ந்துட்டு போட்டும். எதிரின்ற காலுக்குள்ள போய் காசை கொடுக்கறத விட அங்களை மாத்தி விட்டு அவனால வாழ்ந்துட்டு போட்டும். அந்த அடிப்படையில் புதிய கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும், புதிய திட்டங்களை உருவாக்கி இந்த நாட்டை அங்கீகரிப்பால் என்பதாக பலஸ்தீன மக்கள் மன்றம் அதனுடைய கம்யூனிட்டி அந்த செய்திகளை வெளியிடுறாங்க. இது மகிழ்ச்சியான தருணம், மகிழ்ச்சியான செய்தி. ஐக்கிய நாடுகள் சபை இன்றையனும் அது உண்மையை உரைத்திருக்கிறது என நம்புகிறோம். ஆகவே இன்றைக்கு பலஸ்தீன விடுதலைக்கு பின்னால் பல நாடு காணாமல் போவது உதயமாக போவது என்பதுதான் உண்மை. நன்றி உறவுகளே, மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் நண்பன் வன்னிமைந்தன். நன்றி உறவுகளே.